ஹாய் மதுரை மக்களை, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஹாய்ஜி எண்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இது கடை மாதிரி தெரியல, பெரிய கடல் மாதிரி. இங்க ஜவுளிகள்லாம் குமிஞ்சு போய் கிடக்கு. ஸோ இந்த கடை வந்து ஹோல்சேல் கடை தான். இங்க நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி அவங்க வீட்டுல வியாபாரம் பாக்குறாங்க. நீங்க வந்து மினிமம் 4 சாரி கூட இங்க வந்து எடுக்கலாங்க.
மதுரையில் விளக்குத்தூணி ஏரியா இல்லை பக்கமாக இளநீ கடை சந்தில் உள்ளே வந்த உடனே இடது பக்கம் மாடியில் நம்ம ரெண்டாவது பில்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்க ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ். கான்டாக்ட் பண்ணி நம்ம கடைக்கு வரலாம். வணக்கம். நம்ம பார்க்க போறத ஒரு ரிப்ளெக்ஸ் மாடல் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பர் ஃபாஸ்ட் முறை ஆய்ஜி என்டர்பிரைஸ் முதல் முதல் மாடல் வந்திருக்கு பாருங்க. சூப்பரா வந்திருக்கு. இது வந்து கலர் சார்ட் பார்ப்போம். கலர் சார்ட் கீழே வச்சிருக்கேன். வந்து பிரிச்சு காட்டுறோம். ரிப்ளெக்ஸ் மாடல் எவ்வளவு சூப்பராக இருக்கு. ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ் மதுரை. ஸோ பாருங்க, டிசைன்ஸ் ஃபுல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி மாடல் நீங்க 4 பீஸ் 5 பீஸ் ஆன்லைன் மூலியமா எடுத்துக்கலாங்க. ஸோ பாருங்க, ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ்ல மதுரை வயசுல இந்த மாதிரி குவாலிட்டி வந்துருக்கு. இதுல 10 டிசைன்ஸ் ஒரு வேற வேற மாடல் நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலியமா ஒரு 4 பீஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, நம்ம கிட்ட நல்ல நல்ல மாடலுக்கு நைட்டி, பாவாடை, பிளவுஸ் பீஸ். இந்த பாருங்க, கீழே வந்து கலர் பாக்குறீங்க. மாடல் வந்து இந்த போட்டோஸ்ல பாக்குற மாதிரி ஃபுல்லா வந்துடும், நெறிஞ்சு வந்துடும். இந்த கலர் எல்லாம் கலெக்ஷன் பார்த்தோன்னா அருமையா இருக்கும். அருமையான கலெக்ஷன் இது வந்து அப்படியே நீங்க ஒரு பண்டல் எடுத்தாலும் உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ஆயிருக்கும்.
ஹலோ ஜி, இது ரெஃப்ளெக்ஸ் மாடல்னு சொன்னாங்க, அது இருக்கா?
வணக்கம். இங்க ஃபுல்லா ஸ்டாக் இருக்குங்க. நீங்க என்னங்க ரிப்ளெக்ஸ் மாடல் நாங்களே 2000 3000 பீஸ் சேல் பண்ணிட்டாங்க பாருங்க.
கையில.
சூப்பரா போட பாருங்க. இங்க வச்சுட்டு பாருங்க, ரிப்ளெக்ஸ் மாடல் சரியான சேல்ஸ் இருக்குங்க. இதுல குரூப் சேலை கேட்டாலும் கிடைக்கும் அண்ணாச்சி. நீங்க ஏதாவது குரூப் கேட்டாங்கன்னா இங்க வந்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, கலருக்கு 50 பீஸ் கேட்டாலும் கிடைக்கும். சூப்பரா இருக்கும் பாருங்க ரிப்ளெக்ஸ் மாடல். அப்பா அப்பா ஜாக்கெட்ல பாருங்க, இந்த விட்ட பிளவுஸ்ல உங்களை மாடலா போட்டு கொடுத்தாச்சு. இந்த பாருங்க, ஸ்டோன் வச்சு சூப்பரா கலர் கலர் பாருங்களா. இதுல 6 கலர்ஸ் வரும், 6மே குட் கலர்ஸ். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம கிட்ட வந்துட்டு இருக்க ரெகுலர் ட்ரெண்டிங் மாடல். ஆன்லைன்ல சூப்பர் shopping பண்றது பாருங்க. ஆன்லைன் shopping பண்ணாலும் கூட வாங்க ஆஜி என்டர்பிரைஸ்ல. ஸோ நம்ம கடை வந்து இளநீ கடை சந்தில இடது பக்கம் மாடியில நம்ம கடை இருக்கேன். ஆய்ஜி என்டர்பிரைஸ் முதல் மாடி தான் நம்ம கடை இருக்கேன், கீழே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் நம்ம கடை இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு கடை தெரியல, கான்டாக்ட் பண்ணி வரலாம். மினிமம் 4 பீஸ் தான். நீங்க ஆன்லைன் மூலமே வாங்கலாம், இல்ல நேரா வந்து வாங்கலாம். இங்க வந்து ஓம் சக்தி சாரிக்கு 365 நாளும் இங்க வந்து மாடல் கிடைக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா சூப்பரா இப்போ போயிட்டு இருக்கேன் பாருங்க. 180 ரூபா தான். வித் பிளவுஸும் இருக்குது, ஜாக்கெட்டோட இதுல கிடைக்கும் உங்களுக்கு பிளவுஸ் பீஸ். ஸோ பாருங்க, சூப்பர் டிசைன்ஸ் பார்த்தோன்னு இதுல வந்து 50 30 டிசைன்ஸ் வரும். ரேட் கம்மியில கூட எல்லாம் காட்டன் சுங்குடி சாரி எல்லாமே இதுல வந்து கிடைக்கும். ஆஜி என்டர்பிரைஸ்ல பாத்துங்க, 180ல வித் பிளவுஸ் கூட ஓம் சக்தியில நீங்க கலர் பார்த்து சிவப்பு கிடைக்கும், ரெட் எல்லோ. ஸோ பாருங்க, நம்ம கடை வந்து விலை பார்த்தோன்னா 180 ரூபா தான், 180 தான். ஜஸ்ட் 4 பீஸ் நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க, இன்னைக்கு ஆஜி என்டர்பிரைஸ்ல என்னென்ன மாடல் வருது, என்ன வித் பிளவுஸ் வருது, ஜாக்கெட் எல்லாம் வருது, என்னென்ன எல்லாம் டீட்டெயில் இங்க சொல்ல போறோம் பாருங்க. இது வந்து ஒரு ஸ்டோன் ஐட்டம் பார்த்தீங்கன்னா வைங்க, லெஜர் ஜார்ஜெட்ல ஒரு புது மாடல் வந்திருக்கு. பேர் பார்த்தீங்கன்னா ரஸ்மலை. ஸோ இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு வந்து சப்போர்ட், பிசினஸ் சப்போர்ட்டுக்காக ரேட் ரொம்ப சீப்பா பண்ணீங்க 265 ரூபா. இதுல கல்லு பார்த்தீங்கன்னா வைங்க, சூப்பர் கல்லு. இப்போ பாருங்க, ஃபுல்லா கல்லா வந்துடுது உங்களுக்கு. பாருங்க, இதே மாதிரி பண்டல் பண்டலா வந்துடுது. ஜஸ்ட் இதுல வந்து 6 பீஸ் 4 பீஸ் செட்டா வரும். ஸோ இது வந்து பாருங்க, 6னா 6, 4 4 அப்படியே நீங்க ஒரு பண்டல்ல வருது, நீங்க அப்படியே செட்டாக எடுத்துக்கலாம் பிசினஸ்க்காக. ஸோ பிசினஸ்க்காக இது வந்து ரேட் வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பர்ல கொடுத்து சொல்லியிருக்கோம், அதில் தான் நாங்கள் சொல்ல போகிறோம். ஸோ பார்த்துக்கோ, நீங்க வாட்ஸ்அப்ல இந்த வீடியோ பார்த்து ஸ்கிரீன் சார்ட் போட்டு அனுப்புனா இதுல ப்ரைஸ் வந்துடும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, நீங்களே ஆச்சரியப்படும். அதனால நீங்க வந்து டிசைனுக்கு ரேட் வந்து வாட்ஸ்அப்ல தான் கேட்கணும். ஸோ பாருங்க, கலர்ஸ்ல நல்ல கலர்ஸ் வருது உங்களுக்கு. ஸோ இந்த பாருங்க, இன்னும் கலர்ஸ் வருது. ஒரு பண்டல்ல வந்து 12 பீஸ் வருது, 6 பீஸ் எடுத்துக்கலாங்க. சூப்பர் ஆய்ஜி என்டர்பிரைஸ்ல இதுல குரூப் சாரி கேட்டாலும் கிடைக்கும். ஸோ பாருங்க, ரொம்ப பக்காவா இருக்க 2 பீஸ் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ லுக்கா இருக்க மாடலு, ரேட் வைஸா இருக்க தமாக்கா பேர். நீங்க இதுல வந்து ஆன்லைன் மூலமா ரேட் கேட்டுக்கலாம். ஆய்ஜி என்டர்பிரைஸ்ல எப்பவுமே நியூ நியூ கலெக்ஷன் வந்துட்டு இருக்கேன். நீங்க வந்து டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம், இல்ல ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இங்க வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து உங்க சௌரியமா பண்ணி கொடுக்குற எப்படிங்கன்னா பாருங்க, ஒரு பண்டல்ல 6 பீஸ் தாங்க வருது. 6 பீஸ் மட்டும் எடுக்கலாங்க. 4 பீஸ் வந்தா 4 பீஸ் எடுக்கலாங்க. ஸோ இங்க பாருங்க, ரேட் வைஸாவும் கொடுத்துருக்கான் பாருங்க. வெறும் 295ல ஒரு அருமையா கலகலான டிசைன் அடிச்சுட்டு இருக்க பாருங்க. சூப்பர் மூவ்மெண்ட் இருக்கு. இதுல வந்து கொஞ்சம் வந்துரும், வித் பிளவுஸ் வந்துரும், ஜாக்கெட் வந்துரும் உங்களுக்கு. ஸோ இங்கே வந்து நீங்க கவலை பண்ண வேண்டியதில்லை. நேராக வந்தீங்கன்னா நல்லா ரேட் வைஸ் குவாலிட்டி வைஸாக நீங்க பர்ச்சேஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாம். இல்லை ஏற்கனவே நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கடைக்கு வாங்க ஆய்ஜி என்டர்பிரைஸ்ல. ஸோ இங்க வந்து நீங்க கலெக்ஷன் நிறைய 1000 கலெக்ஷன் எடுத்துக்கலாங்க ஒரே இதுல. சூப்பர் நைட்டி, பாவாடை, பிளவுஸ் பீஸ், லெகிஸ், tops எல்லாமே அத்தனையுமே இங்கே அவைலபிளா இருக்கு. 3 மாடி இருக்கு, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிஸ்னஸ்க்காக நல்லா ரேட் வைஸாக கொடுத்துருக்கோம். சூப்பர் ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ் மதுரை vilakkhatoon ஏரியால இளநீ கிராஸ் வந்து வந்தீங்கன்னா இடது பக்கம் மாடி, முதல் மாடியில நம்ம கடை இருக்கு ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ். என்டர்பிரைஸ்ல வந்து ரசகுல்லா மாடல் வந்திருக்க பாருங்க. ரசகுல்லா பார்த்தனவங்க 220லேயே கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. ரேட் சீப்பா இருக்கு. ஏற்கனவே ரசகுல்லா நீங்க சாப்பிடும் போது பேர் சாரி பேர் ரசகுல்லா வந்திருக்க பாருங்க. இதுல கலர்ஸ் எவ்வளவு வருது பாருங்க. 8 கலர்ஸ் வரும். ஜஸ்ட் 4 கலர் நீங்க எடுத்துக்கலாங்க செலெக்ஷன் பண்ணி. ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸ்ல பாருங்க, புது மாடல் பிறகு இதுவும் வித் பிளவுஸும் ரேட்டும் 220 ரூபா தான். நீங்க கொண்டு போய் சேல் பண்ண ஒரு 300 320 வரைக்கும் கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா உடனே சேல் ஆயிரும். இங்க பாருங்க, இதுல கொஞ்சம் இருக்கு, பிரிண்ட் பண்ணிருக்கேன், பிரிண்ட் எல்லாம் போகாத, நல்லா guarantee பாருங்க. ரெண்டு பக்கம் பிரிண்ட் வந்திருக்கு, அதனால குவாலிட்டி நல்லா இருக்கும். ஸோ ஆஜி என்டர்பிரைஸ்ல வந்து நீங்க டைரக்டா வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை ஆன்லைன் மூலயமா 4 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இங்க வந்து எல்லாம் ரேட் வைஸா கொடுத்துருக்கோம். ரெண்டாவது குவாலிட்டி வந்து பக்காவாக கொடுத்துரும். நம்பிக்கை நீங்க எங்க இருந்தா மதுரையில் வெளியூர்ல இருந்தா சரி ஆர்டர் நம்பிக்கை பண்ணிக்கலாம். கரெக்டாக உங்களுக்கு வீடியோ கொரியர் மூலயமா லாரி மூலயமா கரெக்டாக வந்து ஃபுல்லு வீட்டுக்கு வர வரைக்கும் ஃபுல் கம்பெனிலேருந்து guarantee ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்பிக்கை ஆர்டர் பண்ணிடலாம். ஆஜி என்டர்பிரைஸ்ல எப்போவுமே குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் வாங்கி சேல் பண்ணுங்க. ஆய்ஜி என்டர்பிரைஸ்ல பாருங்க, இன்னைக்கு ஓம் சக்தி சாரி பற்றி தான் பேச போறோம் இந்த வீடியோல. என்ன கலர் வருது, என்ன டிசைன் வருது, என்ன ஜாக்கெட்டோட வருது, இல்லை எல்லாமே இங்க வந்து அவைலபிளா சொல்லிட்டு இருக்கோம். ஸோ பாருங்க, பொடிப்புலேருந்து ஃப்ளவர்ஸ்லேருந்து இலையிலேருந்து ரெட்லேருந்து எல்லோலேருந்து எல்லாமே டைப் டைப்ல இருக்கு. ஜப்பான் 5.5 மீட்டர்லேருந்து வித் பிளவுஸ்லேருந்து எல்லாமே இங்க வந்து சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்க. பானனி டிசைன்ஸ், அதாவது ராஜஸ்தான்ல விரும்பக்கூடிய டிசைன்ல பானனி டிசைன்ல ஓம் சக்தி சாரி போட்டு வந்திருக்கு. ஸோ பாருங்க, இதுல மஞ்சள்லேருந்து சிகப்பு.
புல் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்கு பாருங்க. நாங்கள் வந்து எல்லாம் டோட்டலாக இங்கே வந்து உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியாக காமிச்சிருக்கோம். ஸோ பாருங்க, இந்த வந்து 365 நாளில் உங்களுக்கு வந்து இந்த மாடலாக கிடைக்கும். ஸோ இங்கே பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிட்டாங்க, சரி ஆஜி என்டர்பிரைஸ் கான்டாக்ட் பண்ணி இங்கே வாங்க. நம்ம விளக்குத்தூண் ஏரியாவில் இளநீ கசன இடது பக்கம் ஆஜி என்டர்பிரைஸ் கடை இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ்க்காக பாருங்க. பொடிப்பு சேரீ எல்லாம் உங்களுக்கு வந்து 180 ரூபாலேருந்து எடுத்து தந்துட்டு இருக்கோம். 200லேருந்து 300 எல்லாம் ரேஞ்சில் இங்கே வச்சிருக்கோம். நீங்கள் எந்த டைப்ல வேணுமா இங்கே அவைலபிளாக இருக்குங்க. காட்டன் இருக்கலாம், ஓம் சக்தி சாரி, எல்லோ, ரெட்டு, சிவப்பு, ஸோ எல்லா டைப்ல இங்கே இருக்க. இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறோம், அது பாருங்க. பாருங்க, வித் பிளவுஸ் உள்ள காட்டன் சாரீஸ், ஜாக்கெட் கூட வந்திருக்க பாருங்க. சூப்பர் மூமெண்ட் 680 ரூபா தாங்க. இதெல்லாம் 1050 ரூபா நீங்கள் சேல் பண்ணிக்கலாங்க. சாஃப்ட் காட்டன்ல கிராமத்தில் விரியக்கூடிய டிசைன்ஸு, டெம்பிள் பார்டரில் சூப்பர் ரேட்டு 450ல். இதில் வந்து இங்கே வந்து 4 பீஸ் எடுக்கலாங்க. பாருங்க, இதில் கலர் கலராக இருக்குது. ஸோ இங்கே வந்து சூப்பர் சூப்பர் ரேஞ்சாக கொடுத்துட்ருக்கோம் பாருங்க. அடுத்து பாருங்க, ரேட் கம்மியில் உங்களுக்கு வந்து double border super movement Sri Aaji என்டர்பிரைஸில் இந்த மாதிரி ஐட்டம் வந்துட்டே இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வைங்க, காட்டனில் நிறைய டைப் டைப்பில் இங்கே வரும். அடுத்து பாருங்க, ஒயிட் கிஷ்மிஷ், கிஷ்மிஷில் ஒயிட் கேட்டாங்கன்னா ஒயிட் கிடைக்கும். ஒயிட்ல எம்ப்ராய்டரி டிசைன்ஸு ஃப்ளவர்ஸ் மாறி மாறி வரும். அடுத்து பாருங்க, தோத்தா டிசைன் இங்கே வந்துட்டு இருக்குங்க. சூப்பர் தோத்தா ஃப்ளவர்ஸு. இங்கே கலர் பாருங்க, இவ்வளோ கலர் வரும். ஸோ இங்கே வந்து ஒரு மாடலில் பட்ட கலர் வந்துருங்க. ஜஸ்ட் 4 பீஸ் எடுத்துக்கலாங்க. ஸோ ஐடின்ட்டு பாருங்க, எல்லாம் ரேஞ்ச் பாருங்க, 350, 250, 750 எல்லாம் ரேஞ்சிலே ரேஞ்ச் வைஸாக காட்டிருக்கு பாருங்க.
என்ன பிரைஸ் ரேஞ்ச் வரும் ஜி இதெல்லாம்?
எல்லோ சாரி எல்லாம் பாருங்க, 420, 450. ஸோ இந்த மாதிரி இந்த வந்துட்டு இருக்கேன் பாருங்க.
மினிமம்.
மினிமம் 4 பீஸ் பாருங்க. சாஃப்ட் காட்டன் 450, 380 எல்லாம் ரேஞ்சில் இங்கே அவைலபிளாக இருக்கேன். ஸோ பார்த்துங்க, காட்டன்ஸு சேரீல எல்லாம் சாஃப்ட்டு ஆய்ஜி என்டர்பிரைஸில் கிங். ஸோ எல்லோ சாரி எப்பவும் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ பாருங்க, ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸில் பூனத்துலேருந்து காட்டன்லேருந்து அடுத்து இன்னொரு புது குரு குரு மாடல் வந்திருக்கு. குரு குரு மாடல் பார்த்தோன்னா ஒரே 340 ரூபாங்க. 600 வரைக்கும் சேல் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி குவாலிட்டி ரேட்டு எல்லாமே நல்லா குவாலிட்டி ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ இங்கே வாங்குற மாடல் எல்லாமே பக்காவாக மூவ்மெண்ட் ஆகும், 100% சேல் ஆகும். ஸோ நம்பிக்கை ஆர்டர் பண்ணிக்கலாம் ஆய்ஜி என்டர்பிரைஸ். இன்னைக்கு வந்து ஒரு காட்டன் பார்க்குறோம். வந்து பாந்தனி டிசைன்ஸ்ல ஸ்கின் லேஸ் வச்சது, ஜெரி லேஸ் வச்சது, சூப்பர் சிம்பிள். அதாவது வெயிட்லெஸ் காட்டன். நீங்கள் நிறைய பேர் வந்து சாஃப்டாக எடுத்திருப்பீங்க. அந்த வட்டம் வெயிட்லெஸ் காட்டன் பார்க்க போகிறோம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக சாஃப்ட்னஸாக இருக்கும், ரொம்ப சாஃப்ட்னஸ். ஸோ இங்கே வந்து நான் பாருங்க, இந்த சேரீல வந்து எப்படி மாடலாக காமிக்கிற பாருங்க. ரொம்ப சாஃப்ட். அதாவது இது பாருங்க, துணி எப்படி ஒட்டி வருது, ரெண்டாவது துணி ஒட்டி வருது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நைஸ், ரொம்ப சாஃப்டாக ஒட்டியாக இருக்கும். இப்போ போட்டாங்கன்னா ஒட்டி சாரீஸாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்க, இதில் வந்து 6 டிசைன்ஸ் வரும். சாரி, 6 டிசைன் ஒரு பண்டலில் வந்து பார்த்தோன்னு வைங்க. ஒரு பண்டில் வந்து எப்படி ஒரு பாருங்க, ஒரு பேல் தான் இருக்குங்க. பட் ஒரு பண்டில் எப்படி கட்டி தான் இருக்கும். இக்கே துக்கே திக்கே சாஃப்ட் பாஸ் 5 colour, 5 colour, 1 2 3 4 5 colour, 1 2 3 4 5 colour. ஒரு பண்டில் 5 கலர்ஸ். ஸோ இங்கே அவைலபிளாக 5 டிசைன்ஸ் வரும். நீங்கள் பார்த்தீங்க, சூப்பர் மூமெண்ட் இருக்கு. ரேட் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்டு கான்டாக்ட் பண்ணி ரேட் வாங்கிக்கலாங்க சார். இங்கே இந்த ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. டேரெக்டாக வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். Poonam saree, cotton saree, blouse piece, night, அத்தனை என்ன ஐட்டம் வேணும் பூனம் காட்டன் சாரீஸில். ஸோ நீங்கள் அதில் கீழே வாட்ஸ்அப்பில் ஒயிட் நம்பர் இல்லை, நீங்கள் வந்து டைரக்ட் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. காதி பவன் சாரி, காதி சாரி சொல்லிட்டு நல்ல ஃபாஸ்ட் மூமெண்ட்டு.
அதே மாதிரி நல்ல சேல்ஸாக இருக்கு ரொம்ப. பாருங்க, ஜாக்கெட்டோட வித் ப்ளவுஸ் வந்துடும். ரன்னிங் கலர் பண்டல் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பண்டல் பண்ணால் 6 கலர் 8 கலர் அப்படி ஒரு பண்டல் ஒரு 2 4 6 8 9 10 பீஸ் வருது. 4 பீஸ் எடுத்துக்கலாங்க ஆஜி பீஸில் பாருங்க. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்க. இப்பெல்லாம் கொஞ்சம் வச்சது இதில் 30 ரேட் பாருங்க, 300 இது ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு.
என்ன ரேஞ்ச் இது?
இதில் வந்து மாடல் நிறைய வரும். ஸோ ஃபேன்சி ப்ளவுஸு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் செக்குடு வச்சது எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் எந்த மாடல் நீங்கள் பார்க்கணும் இந்த பாருங்க. டிசைன் ப்ளவுஸ் இது பாருங்க, டிசைன் ப்ளவுஸ், இது டிசைன் ப்ளவுஸு.
Plain blouse, plain saree.
அடுத்து வந்து இது வந்து டிஜிட்டல் ப்ளவுஸு. ஸோ இந்த மாதிரி சூப்பராக வந்துடும். சரி, ஆஜி பேஸில் பாருங்க. இங்கே வந்து நீங்கள் ஆன்லைனில் கான்டாக்ட் பண்ணி டிசைன் வாங்கிக்கலாம், மாடல் வாங்கிக்கலாம், ப்ளவுஸ் பீஸ், நைட்டி அத்தனையும் இங்கே அவைலபிளாக இருக்குது பாருங்கள். வேல்தறி சாரி, சவுப்பு saree, yellow saree, red saree எல்லாம் இங்கே மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ரேட் வைஸாக கொடுத்துருக்கோம், குவாலிட்டி எல்லாம் தரமான கொடுத்துருக்கோம். நம்பிக்கை ஆர்டர் பண்ணுங்கள், ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்கலாம். நேராக வந்து ஒரு பண்டில் 4 பீஸ், 6 பீஸ், 8 பீஸ், 10 பீஸ் அது வரும் ஒரு பண்டல். அந்த பண்டில் எடுத்தால் போதும். இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ஒரு ரேட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது வந்து நெட் சாரி. இது வந்து ப்ளவுஸில் வித் ப்ளவுஸ் வந்துடும் பாருங்கள். ஜஸ்ட் இந்த பாருங்கள், 210 ரூபா தாங்க. 210, 210ல நெட் சாரி கொடுத்துருக்கோம் பாருங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் 20 கலர்ஸ் வரும். 210ல நெட் சாரி, சூப்பர் எக்ஸ்பிரஸ் மாடல் அப்படி பேரே சூப்பர் எக்ஸ்பிரஸ் கொடுத்தாச்சு பாருங்க மில்காரன். இப்போ அதே மாதிரி எக்ஸ்பிரஸ் மாதிரி இது சேல்ஸ் ஆகும். ரேட் பாருங்க, ஜாக்கெட் பேர் நல்லா வச்சிருக்காங்க. நல்லா ப்ளவுஸ் நல்லா மெட்டீரியல் வந்து பார்த்தோன்னு அதே லைனிங்ல உங்களுக்கு நல்லா பிரிண்ட் பண்ணி மாடலாக போட்டுருங்க. அந்த சூப்பராக போட்டுருங்க. நெட்டில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அடிச்சிருக்காங்க பாருங்க. இது சேம் சாரியில். ஸோ பாருங்க, சூப்பர் ரேட் வைஸ் அடிக்கும் போது என்ன மக்கள் கம்பெனிக்கார் பண்ணுமோ அது இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு ரேட் வைஸ் கொடுத்துருவோம். இது பண்டலு. இது போக நீங்கள் இந்த வந்துட்டு cotton saree single single piece காட்டுற பாருங்க. நீங்கள் பாருங்க, அம்லா பட்டு, மினி செக்குடு. ஸோ இங்கே வந்து எல்லாமே இங்கே வந்து டாப் டாப்புலர். இதே மாதிரி உங்களுக்கு சிவப்பு சாரி, எல்லோ சாரி. ஸோ இங்கே எல்லாமே அவைலபிளாக இருக்குது பாருங்க. இது போக வந்து வேல் தாரியில் பெரிய பார்டர் இங்கே வந்து அவைலபிளாக இருக்கு. அதே மாதிரி வேல் தாரியில் ஜாக்கெட் இல்லாமல் அவைலபிளாக இருக்கு. ஸோ இங்கே பாருங்க, எல்லா டைப்பில் வேல் தாரியில் நீங்கள் ப்ளவுஸ் கூட கேட்டாங்கன்னா இந்த ப்ளவுஸ் கூட இருக்கு. நம்மக்கிட்ட ரேட் வைஸு, குவாலிட்டி வைஸு எல்லாம் ஐட்டம் நிறைய இருக்கு. ஸோ பாருங்க, வீடியோவில் ஃபுல்லாக பாருங்க. இந்த மாதிரி பாருங்க, இதெல்லாம் சூப்பர் ரேஞ்சு. அதோட ரேட் எல்லாம் பார்த்துன்னு வைங்க, நீங்களே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். இங்கே பாருங்க, வியாபாரத்துக்காக. ஸோ பாருங்க, ரொம்ப நல்லா இது மாதிரி காதி காட்டன் 335ங்க, 335 ரூபா. ஆனால் இதில் நீங்கள் பண்டல் கலர்ஸ் பார்த்தேன்னு வைங்க, அட்டாயக்கா கலர் ஒரு நல்லா ஃபேன்சி கலர். அதே மாதிரி கல்யாணி சேரீ எல்லாமே இங்கே வந்து மொத்தமாக அவைலபிளாக இருக்குது. ஸோ பர்ச்சேஸ் பண்ண பாருங்க. இந்த வட்டம் இந்த சாஃப்ட் காட்டன் வந்துருக்காங்க. இதெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, பட் நம்மக்கிட்ட இருக்குது. நான் வீடியோ போடல அவ்வளோ நாள், இன்னைக்கு போட போகிறேன். இந்த பாருங்க, சூப்பர் இருக்கும். இந்தாங்க, இந்த பார்த்துங்க, இந்த ஐட்டம் தான் கேட்டுருக்கேன். முதல் காட்டினது வேற, பட் இப்போ இதுதான் ஒரிஜினலாக காட்ட போகிறேன். ஸோ பாருங்க, இது வந்து சின்ன பார்டர் ஜெரி கான்ட்ராஸ்ட்டு. இந்த பாருங்க, 740. இதில் 950 ரூபா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கேன். இங்கே 740ல கிடைக்கும். ஸோ பாருங்க, 4 பீஸ் ஜஸ்ட் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஆய்ஜி என்டர்பிரைஸ்ல அழகா அழகா மாடல் வந்திருக்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சேல்ஸ்க்காக. இந்த வட்டம் பார்க்க போகிறத ஒரு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதே பட்டு சாரியில் ப்ளவுஸ் ஒர்க் காட்டன் எல்லாம் டைப் டைப்லேயே வேறு வேறு டைப்ல சிங்கிள் பீஸ் பாருவோம். பட் ஒரு ஒரு மாடலில் நீங்கள் 10 10 கலர் கிடைக்கும். இதை பாருங்க, 800 ரூபாயில வந்து இது பாருங்க, சூப்பர் குஞ்சம் வச்சிருக்கேன். ரிச் பல்லு, நைஸ் பட்டு, நைஸ் சேரீ மாதிரி பட்டுவா இருக்கும். ஸோ இது மாதிரி சூப்பராக இருக்கும். இதை பாருங்க. அடுத்து நம்ம காட்டுறது வந்து ஒரு சூப்பர் கல்யாணி காட்டன் சொல்லிட்டு ஒரு பிளவுஸ் ஒர்க்ல நல்லா டப்பேட்டோ காட்டன். டப்பேட்டோ காட்டன் பார்த்தோன்னா நிறைய பேர் விரும்பி எடுப்பாங்க. இதுல வந்து ஜாக்கெட் முதல்ல டிசைனு, பேக் அண்ட் ஃப்ரண்ட் எல்லாமே உங்களுக்கு கையில டிசைன்ஸ் கொடுத்துருவாங்க. சின்ன பார்டர், குட்டி பார்டர், நிறைய பேர் இந்த மாதிரி குட்டி பார்டர் வித் கொஞ்சமா ஆஷ் கலர் இருக்கும். கலர் 20s வரும். நான் சிங்கிள் கலர் தான் காமிச்சிருக்கேன் பாருங்க. செகண்ட் கலர் பார்த்தோன்னா சூப்பர் கலருங்க, லைட் கோல்டு. லைட் கோல்டு பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. ரொம்ப நைஸாக இருக்குங்க. ஆஜி கலர் பார்த்தோன்னே வைங்க, அப்படியே எடுத்துலாங்க. 50 பீஸ் கூட தூக்கிடலாங்க ஒரு கஸ்டமர். அந்த அளவுக்கு ஓடிடும், சேல்ஸ் ஆயிரும். ஸோ பார்த்துங்க, ரொம்ப டிஃப்ரெண்டாக கலர்ஸ் எல்லாமே நல்லா ப்ளவுஸு ஒர்க்கு நல்லா ரொம்ப சேஃப் தான்.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் இருக்கு ஜி?
780 தான் இதை 780 ரூபா தாங்க. 1300 1400 நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். டைரக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது பாருங்க. ஸோ இங்கே வந்து சாஃப்ட் காட்டனில் வந்து இன்னொரு மாடல் நம்ம காட்டுறோம். ப்ளவுஸ் ஒர்க்கில் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் பாருங்க. 720 ரூபாயில் ப்ளவுஸ் ஒர்க். இந்த பாருங்க, இதுல 20 கலர்ஸ் வரும் சார். நாங்கள் ஒரு சிங்கிள் கலர் தான் கிடைக்கும். 720 ரூபா தாங்க. ஸோ இதுல இன்னொரு மாடல் பாருங்க, காட்டன்ல வந்து ஒரு அருமையான கலர் காட்டுறேன். ஆய்ஜி என்டர்பிரைஸ் இவ்வளோ கலெக்ஷன் வருதா? அப்போ நேராக போவோம், பர்ச்சேஸ் பண்ணுவோம், சேல்ஸ்க்காக ட்ரெஸ்ஸு வாங்குவோம், சேரீ வாங்கி சேல் பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டிலே ஃப்ரீயாக இருக்கீங்க, ஒரு வாட்டி ஜஸ்ட்டு ஒரு 1000 செலவு தான் ஒரு வெளியூரில் வந்தாங்கன்னா ஐடியா பார்த்துட்டு போடலாம். அடுத்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். சீசன் நிறையா வருது, கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, கோயில் ஃபங்க்ஷன் வருது. எப்போவுமே ஜவுளியில் வந்து எப்போவுமே சீசன் வந்துட்டு இருக்கும். மக்களை ஜவுளி எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் எப்போவுமே உங்களை நிறுத்தாத. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் ஒரு 5000 வச்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸ்க்கு ட்ரை பண்ணிக்கலாம். 5000 ரூபாய் வச்சு ஒரு ட்ரை பண்ணிக்கலாம். ட்ரையில் 5000 ரூபாயில் ஒன்றும் பிரச்சனை வராது. பட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரெஸ்க்கு யூஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரெஸ்ஸை வந்துங்க, வாங்க நம்ம கடையில் வந்து பாருங்கள். ரேஞ்ச் நிறையா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி மாடலாக அப்பப்போ இறங்கி இறங்கி கொடுத்துட்டே இருக்கும் கஸ்டமருக்கு. கிரேப் மாதிரி மாடலு, பெனி கிரேப் நிறைய பேர் விரும்புறாங்க. இங்கே அவைலபிளா இருக்குங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க. வாங்க டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆஜி நம்ம கடை மதுரை விளக்குத்தூண் ஏரியால வந்தீங்கன்னா இளநி கடை சந்து வந்துடணும். இந்த சந்துக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்ம கடை இருக்க ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ். வேற எங்கேயும் பிரான்ச் கிடையாது. முதல்ல மாடி நம்ம கடை இருக்கு. கடையை தெரியல கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து லொக்கேஷன் சேர வாங்கி கரெக்டாக நம்ம கடைக்கு வந்துடலாம். இங்கே வந்து ரேட் வைஸா குவாலிட்டிஸ் வைஸா நம்ம என்ன காமிக்கிறோம் அதே மாடல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி.